யாரும் பேசிட்டு இருக்காதீங்க கூட்டணி போ கூட்டணி போகணும் என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போவாரு உங்களுக்கு தெரியுமா தச்சையில சேர விரும்புவோர்கள்னு சொல்லி நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம் அதுல எழுதி கொடுத்தவன் பின்னாடி திருப்பி பார்க்கவும் எழுதிருக்கான் எண்ணூறு பேர் சேர்ந்தா ஐந்நூத்தி ஐம்பது பேர் எழுதிருக்கான் எவனோடும் சேந்திராதரான்னு இதே வானூர்தல ஏறும்போது இறங்கும்பது என் தாய் தந்தை இரவத்தை வயசுல கும்பிட்டு ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்னு போராடி ரியா எவனோடும் சேந்திராதரா சான்றா ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் ஆது மத்திய அமைச்சர் பேசிய போலங்க இவன் பிரபாகர மகங்க உலக போர் செஞ்ச மகன் தலைவனுடைய வீரனுடைய மகன் இருபது நாடுகளின் துணை கொண்டு தான் டி டி வீழ்த்தணும்னு கோத்தபாய ராஜபக்சே ராஜபக்சே மகிந்த ராஜபக்சே சொன்னது இருக்கா இல்லையா இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்கா அது உலக போரா இல்லையா யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு உலக போரா இல்லையா இனிமேல் உலக போர் வந்த நாலாவது உலக போர் மூன்றாவது உலக போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் என்னை போய் தமர சந்திக்கு போய் நின்று சரியா சரியா நான் கூட்டணி வைக்கல தோத்து போயிட்டேன் நட்ட ஏதாவது இருக்கா நட்ட ஏதாவது இருக்கா இருக்கா என்ன ரெண்டாயிரம் கோடி முதலீடு செஞ்சேன் ஏய் மொத்தமா மூணு மூணு லட்சம் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிருக்கேன் அதுலதான் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கேன்